வீடு நிலம் அமையணும்னா செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ்லாம் பாருங்க, செவ்வாய் உச்சம். ஆமாம், அதாவது செவ்வாய் மகரத்தில் இருக்கும், ரெண்டாவது கன்னி லக்னமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒம்பது கூடிய சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து இருப்பான். அஞ்சிலேயே ஒம்பது கூடியவன் அஞ்சில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்து இருக்கும். லேண்ட்லார்டு ஏக்கரா கணக்கில் பிரமாதமாக இருப்பார். ஆமாம், அது மட்டுமல்ல, நாலு கூடியவன் பதினொன்று கூடியவன் லாபாதிபதி, நாலு நிலம் வீடு, எங்கே பார்த்தாலும் வீடு. எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்குதியா. அவங்களுக்கு நாலு கூடியவன் லாபம், பதினொன்று கூடியவன் இணைந்து.